தூக்கமின்மை, ஏன் தூக்கம் வர மாட்டேது? தூக்கம் இல்லாட்டி எல்லா விதமான நோய்களும் வந்துடும். தூக்கத்துக்கு அருமையான மருந்து ஒன்று இருக்குது. அதுவும் ரொம்ப நேச்சுரலாக இதை ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா தூக்கமும் நல்லா ஆழ்ந்த தூக்கம் இருக்கும். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது தூக்கமின்மை. ஏன் தூக்கம் வர மாட்டேது? சரி, தூக்கம் வர்றதுக்கு என்ன நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். தூக்கம் ஒரு மனிதனுக்கு மிகவும் உருத்தானதும் முக்கியமானதும் கூட. ஏன் அப்படின்னா, தூக்கம் இல்லாட்டி எல்லா விதமான நோய்களும் வந்துடும். உடம்புடைய சுறுசுறுப்பு தன்மையவே அது குறைச்சிரும். தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். ஏன்னா படிக்கிற காலத்தில் பசங்களை என்ன சொல்லி வளர்க்குறோம்? தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காத, தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காத அப்படின்னு சொல்லி வளர்க்குறோம். ஆனால் 40 வயதுலேருந்து 50, 60 வயது, 70 வயதை கடந்தவங்களுக்கு தூக்கத்திற்கு முக்கியத்துவம் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். ஒரு மனிதன் சராசரியாக 7 to 8 மணி நேரம் தூங்க வேண்டியது என்பது விதி. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்திலையும் இப்போ உள்ள சூழ்நிலையும் அவ்வளோ நேரம் நம்ம தூங்க முடியல, தூக்கமே வரலை அப்படின்றாங்க சிலவங்க. தூங்குறவங்க அது சோம்பேறித்தனமாக இருக்கிற தூக்கம் அது வேற. எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது தப்பு, அப்படி கிடையாது. இரவு 10 மணிக்கு படுத்தா காலையில் 5 மணி வரைக்கும் ஒரு நிம்மதியான தூக்கம், எந்தவித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஒரு நிம்மதியான தூக்கத்தை தூங்குறதுக்கு நம்ம வழி பண்ணிக்கணும். அதுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு 3 விஷயம் முக்கியமாக இருக்குது. ஒன்று, அவனாக எந்திரிச்சு நடக்கணும். ரெண்டாவது, அவனாக மோஷன் போகணும், யூரின் போகணும். மூணாவது, அவனாக தூங்கணும். இது எந்த விதமான மருத்துவ குணம். ஒருத்தர் மனுஷன் நடக்கிறதுக்கு கையை ஒண்டியோ காலை ஒண்டியோ மாத்திரை போட்டு கால் வலிக்குது அப்படிலாம் நடக்கக்கூடாது. அதே மாதிரி மோஷன் போகிறதுக்கு, யூரின் போகிறதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டு மோஷன் யூரின் போக விடக்கூடாது. அதே மாதிரி தூக்கத்துக்கு மருந்து சாப்பிடக்கூடாது. இது ஒரு மனிதன் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய முக்கிய விஷயம். இது ஏன் அப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, தூக்கம் எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு நல்லா வந்துக்கிட்டு இருக்கோ அது வரைக்கும் நம்ம உடம்பு ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கக்கூடிய தன்மை தூக்கத்துக்கு இருக்குது. இதில் பல பேர் சொல்கிறாங்க எனக்கு தூக்கமே வர மாட்டேது. ஏன்னா இப்போ உள்ள வேலைப்பளு, இப்போ வேலை பார்க்குற விஷயத்தில் நிறைய சொல்லலாம். இது அது சரியில்லை, இது சரியில்லை, எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம் இந்த மாதிரி இருக்கனால தூக்கம் வராமல் இருக்குன்றாங்க. என்ன வேணால் இருக்கட்டும், எப்படி வேணால் இருக்கட்டும், தூக்கத்துக்கு அருமையான மருந்து ஒன்று இருக்குது. அதுவும் ரொம்ப நேச்சுரலாக. இது ரொம்ப காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. இது உடலை உரமாக்கக்கூடிய தன்மையும் இதில் இருக்குது. வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. கசகசா மட்டும்தான். கசகசா மட்டும் பாலில் வேக வச்சு குடிக்கணும், போட்டு ஆற்றக்கூடாது, கிடையாது. கசகசாவை அதை நல்லா பாலில் போட்டு வேக வச்சு பனங்கற்கண்டு இதெல்லாம் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு நைட்டு உடனே நீங்கள் நினைக்கக்கூடாது தூக்க மாத்திரை போடும்போது தூக்கம் வருமா அப்படிலாம் நினைக்கக்கூடாது. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய் செட் ஆகி நம்ம பிட்யூட்டரி கிளான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நரம்பு மண்டலத்தையும் அந்த கிளான்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த கட்டிகளையும் வந்து இதை அப்படியே ஓர்முகைப்படுத்தி தூக்கத்தை வர வைக்கும். இது வந்து நேச்சுரல். இது வந்து ஆண்மை பெருக்கியும் கூட, கசகசா வந்து ஆண்மை பெருக்கியும் கூட. இந்த ஆண்மை பெருக்கினால கூட சிலவங்களுக்கு வந்து அது அதோடைய தன்மை தெரியாதவங்க கூட இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டெய்லி வந்து இந்த கசகசா வந்து பாலில் போட்டு வேக வச்சு, நிறைய பேருக்கு பால் குடிக்கிற பழக்கம் இருக்கா இல்லைன்னே தெரியல, ரொம்ப பேர் விட்டுட்டாங்கன்னு நடைமுறையில் அது தெரியுது. பால்லாம் சாப்பிட்டா எங்களுக்கு வெயிட் போட்டுரும், பால்லாம் சாப்பிட்டா எங்களுக்கு சளி பிடிக்கும் அப்படிலாம் சொன்னாங்க. அதெல்லாம் தப்பு. இயற்கையாக வர்ற விஷயம் எதுவுமே சளி பிடிக்காது. ஒரு சளி பிடிக்குது அப்படின்னா நம்ம உடம்புல உள்ள டாக்ஸின்ஸை வெளியே கொண்டு வருது, நம்ம உடம்புல உள்ள கெட்ட இதை வெளியே கொண்டு வந்து நம்ம நினச்சிக்கணுமே ஒழிய, அது ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்னா தான் நம்ம மருத்துவரை பார்க்கணும், மருத்துவருக்கு உண்டான வேலைகளை பார்த்து செய்யணும். இப்போ வந்து இந்த கசகசா வந்து எப்படி என்ன மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா, இந்த கசகசா வந்து ஒன்றுமே இல்லை, 2 ஸ்பூன் ஒரு 5 கிராம் டு 7 கிராம் ஒரு கிளாஸ் பாலில் நல்லா வேக வச்சிடணும். நல்லா வேக வச்சுட்டு பனங்கற்கண்டு போட்டு சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அப்படி கடிச்சு முழுங்கலாம், அப்படி முழுங்கலாம், டக்குனுக்குள்ள முழுங்கலாம். இந்த கசகசா வந்து கரைய லேட்டாகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மிக்சியில் போட்டு ஒரு ரெடி அரைச்சிக்கிட்டு கூட டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். போட்டு வச்சுக்கிட்டு கூட நீங்கள் அதை ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா எந்தவித பக்க விளைவும் கிடையாது, எந்தவித உங்களுக்கு இதனால் தொந்தரவுன்றது கிடையாது. தூக்கமும் நல்லா ஆழ்ந்த தூக்கம் இருக்கும். 10 மணிக்கு நீங்கள் 9:30க்கு சாப்பிட்டு படுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 4 to 5 மணிக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக முழிப்பு வந்துடும். அன்னைக்கு பூராமே உங்களுக்கு உடம்பு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தூக்கம் எவ்வளோக்கு எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் உடம்புக்கு உண்டான சக்தியையும் கொடுக்கக்கூடிய தன்மை தூக்கத்துக்கு ரொம்ப இருக்குது. தூக்கத்தை மட்டும் நம்ம இது வந்து இதே விஷயத்தை வந்து நம்ம சின்ன வயசில் திருப்பி என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. அது 18 வயசு கீழே உள்ளவங்களுக்கு, 20, 25 வயசு, 30 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக தூக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நேரம் நம்ம வந்து ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் நல்லா தூங்குறோமோ அப்போ தான் நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜி சக்தினா கிடைக்கும். இந்த தூக்கம் சுத்தமாக வரல, இதனால எனக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆகுது அப்படின்னா அப்போ மட்டும் நீங்கள் போய் மருத்துவரை பார்த்துக்குங்க. சிலவங்க சொல்லுவாங்க, நான் படுத்தோன்னே தூங்க முடியல சார், படுத்தோன்னே தூங்க முடியல, ரொம்ப லேட் ஆகுது அப்படின்றவங்க இந்த கசகசா பாலில் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக 10 நிமிஷம் இருந்து கால் மணி நேரத்தில் நல்ல அருமையான தூக்கம் வந்துடும். இந்த தூக்கத்தினால உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. இந்த கசகசா நீங்கள் ரொம்ப சாப்பிட்றதுனாலையும் உங்களுக்கு எந்த வித டிஃபெக்டும் கிடையாது. உடம்பு நல்லவும் உரமாக்கும், உடம்புக்கு தேவையான சக்திகளையும் இந்த கசகசா கொடுக்கும். மொத்தத்துக்கு தூக்கம் அருமையான ஒரு விஷயத்தை கொடுக்கறது இந்த கசகசா இருக்குது. இந்த கசகசாக்கு என்னென்ன தன்மைகள் வேணும் அப்படின்றதையும் இதே மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். இந்த பாலில் போட்டு காய்ச்சி கொடுக்குறனால சிலவங்க சொல்லுவாங்க எனக்கு சளி பிடிக்கும் அப்படிம்பாங்க. அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் அதை சேர்ந்தால் கொஞ்சம் மிளகு கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க, தேய்ச்சி குடிச்சிங்கன்னா கூட அதோட சேர்த்து குடிச்சிங்கன்னா சளி பிடிக்காமல் கூட இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து கசகசா பயன்படுத்தி வாழ்வை நலம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.